நாம இந்த வீடியோல பார்க்க போற கதை என்னன்னா, காற்றின் கத்தும் நேரம். இயற்கையோடு வாழும் தன்மையை பற்றி ஒரு கதைய பார்ப்போமா? ஒரு அமைதியான கிராமம். தென் தமிழ்நாட்டுல கடலோர பகுதிகள்ல உள்ள ஒரு கிராமத்துல சின்ன மீனவ குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்துல பதினாறு வயதான ஒரு சிறுவன், அவன் பேரு அருண். அவனுக்கு ஒரு பாட்டியும் ஒரு தங்கையும் இருந்தாங்க. கூடவே செல்லப்பிராணியா ஒரு நாயும் வளர்த்துட்டு இருந்தாங்க. அருண் ஒரு இயற்கை ஆர்வலன். வீட்ல உள்ள பழைய பொருளை வச்சு ஏதாவது புதுசா கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவான். கிராமம் முழுக்க அமைதியா இருக்கு. அருண் தன்னோட புது முயற்சியில ஈடுபாடோட இருப்பான். ஒரு நாள் வானிலை மையம் ஒரு அதிவேகமான புயலும் சுனாமியும் வரும் ஆபத்து இருக்குன்னு அறிவிச்சாங்க. மக்கள் எல்லாரையும் பாதுகாப்பா நகரத்துக்குள்ள இருக்க சொன்னாங்க. அருணும் அவன் பாட்டியும் நகரத்துக்கு போறதுக்கு புறப்பட்டாங்க. ஆனா த பாட்டியோட கால்ல காயம் இருந்ததால நடக்க முடியாது. ஆம்புலன்ஸ் வருகிற வரைக்கும் காத்திருக்கணும்னு சொல்றாங்க. நேரம் போய்கிட்டே இருக்கு. திடீர்னு மின் இணைப்பு துண்டிக்கப்படுது. வீதிகள் இருண்டு இருக்கு. நிலைமை ரொம்ப மோசமாகுது. அருண் தன்னோட வீட்டுல இருந்து பழைய பொருள்கள், கருவிகள், மரப்பலகைகள் மற்றும் பாட்டியோட படகு எல்லாத்தையும் வச்சு தானாக இயங்கும் படகு தயார் செய்ய முடிவு பண்ணா. உடனே தயார் செஞ்சு பாதுகாப்பான இடத்துக்கு போகிறதுக்கு கிளம்புனாங்க. அவங்க கடல் தாண்டி பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அவனோட நாய் தவறுதலா தண்ணில விழுந்துட்டு. அருண் உடனே தன்னோட கருவிய பயன்படுத்தி நாய மீட்டெடுத்தான். மறுபடி படகு கடல்ல போக ஆரம்பிச்சுது. புயல் சுழல ஆரம்பமாச்சு. காற்றோட சத்தம் அதிகரிக்க ஆரம்பிச்சுது. பாட்டியும் தங்கையும் ரொம்ப பயந்து இருந்தாங்க. அருண் தன்னோடு திசை காட்டும் காம்பஸ், சூரிய கண்ணாடி மற்றும் கொஞ்சம் அறிவியல் அறிவு, இதுதான் அவனோட ஆயுதம். அவங்க போற வழியில அவங்களோட படகு மின் கம்பியின் பக்கத்துல போகவும் அருண் திசைய மாற்றி ஒரு மீனவ துறைமுகத்தை நோக்கி போக ஆரம்பிச்சான். அங்க ஏற்கனவே முன்னேற்பாடு பாதுகாப்பு படகு வருவதை பார்த்தாங்க. அந்த கப்பல் அவங்கள கண்டுபிடிச்சுது. மீட்பு வீரர்கள் அவங்களை கயிறுகளால் இழுத்து மேல கப்பலுக்கு ஏத்துனாங்க. பாட்டியும் அவனோட தங்கையும் அண்ணனை கட்டி அணைத்து இருந்தாங்க. அருண் அமைதியாக வானத்தை பார்த்து ஒரு நொடியும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்னு நம்பிக்கையோடு சொன்னான். அங்குள்ள மருத்துவமனையில அவங்க பாதுகாப்பா இருந்தாங்க. புயல் சமாதானமா இருந்தது. மீட்புக்குழு அருணை பாராட்டினாங்க. உன் புத்திசாலித்தனம்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்திருக்கு. அருண் பின்னர் பள்ளிக்கு சென்று குழந்தைக்கு தயாராக இருப்பது எப்படி, தன்னம்பிக்கையும் அறிவும் எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி சொல்லிக் கொடுக்கிறான். கதையின் நெறி: துணிச்சலும் அறிவும் இருந்தால் புயல் கூட நமக்கு பயமில்லை. உணர்வும் உறுதியும் இருந்தால் இயற்கை வெறும் சோதனை. ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.